மீன் மலை வாங்க.
இன்றைக்கு என்ன மீன் கண்ட விலையல்
இப்போ மீன் இப்போ நல்லூரான மலிவு கொஞ்சம்.
மலிவா?
ம்
அப்போ எத்தனை மணி நடக்கும் இந்த சந்தை வந்து இயங்குற பின்னேரம்?
இங்கே இதை எட்டு மணி தட்டு நடக்கும்.
இரவு
சில பேர் வேலைக்கு போவாங்க.
ஆ கடல் விழா.
இது இது கடல் விரால்
இது என்ன என்னம்மா என்ன விலை? ஒரு கிலோ ஒரு கிலோ அஞ்சூறு.
ஒரு கிலோ அஞ்சூறுரூவா. ஒரு கிலோ ஒரு கிலோ அஞ்சூறு.
இது என்ன மீன்?
இது சுறா ஒரு கிலோ முந்நூறுரூவா.
சுறா. இது என்ன விலை? ஒரு கிலோ ஒரு இது நண்டு கிலோ அறநூறுரூவா.
ஒரு கிலோ ரெண்டு கிலோ அறநூறுவா. ஒரு கிலோ ஓ இவ்வளவு எண்ணூறுரூவா.
இது வந்து விலை மீன் ஆ எண்ணூறுரூவா.
ஒரு கிலோ ஒரு கிலோ எண்ணூறு.
ஒரு கிலோ எண்ணூறுரூவா. கிலோ நாலு கிலோ நிற்கிதுங்க பாருங்க. நாலு கிலோ நிற்கிது. ஏராளமான சிங்கள ஆயிரத்தி அஞ்சூறு இதில் வந்து திரளி.
தூண்டில் உனக்கு.
இது ஒன்று என்ன விலை? வைத்து நக்கிற கிலோ வரும்
இது ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ வரும்.
ஒன்று. வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் சாவக்கட்டு துறைமுகத்தான் வந்தேன்னா இன்றைய தினம் இரவு மீன் சந்தை வந்து எப்படி இருக்குது, இன்றைக்கு வந்து மீன்கள் இறால் நண்டு இந்த விலை இன்றைக்கு என்ன விலைன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இந்த மீன்கள் வாங்கின, இன்றைக்கு வந்து வியாபாரங்கள் எல்லாம் அவர்களை என்ன மாதிரி விற்கிறேன்னு சொல்லி இன்றைக்கு கேட்டு அறிய போகிறோம். வாங்க, என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்களே. வாங்கோ, இரவு நேர மீன் சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவக்கட்டு துறைமுகம். இப்போ வந்து நேரம் வந்து ஆறு மணி அஞ்சு நிமிஷம். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் தொழிலுக்கு வந்து ஆயத்தப்படுத்தி வெளிக்கிட போயினேன். பாருங்க, அதுக்குரிய ஆயத்தங்கள் எல்லாம் வந்து நடை அதுக்குரிய ஆயத்தம் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு. இங்கே வேறு சில பேர் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து போய்க்கொண்டிருக்கிறேன் போட்டில். இங்கே பாருங்க, மற்ற இப்போ தான் வந்து விலையெல்லாம் வீசி கொண்டிருக்கிறேன். இங்கே இந்த இடத்துல விலை வீசி கொண்டிருக்குன்னு சில பேர் வந்து இப்போ போட்டில் வழி கட்டின மீன் பிடிக்கிறதுக்கு. சில போட் வந்து இன்னும் தயாரான நிலையில் இருக்குது பாருங்க. இப்போ இந்த சாவக்கட்டு துறைமுகத்தில் வந்து இரவு நேர மீன் சந்தை வந்து இன்றைய தினம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை என்றபடியாக சில சில வியாபாரிகள் குறைவு. அப்படி இருந்தும் இந்த கொஞ்சம் அளவான ஆக்கள் நிற்கிறேன். பார்ப்போம் என்ன மாதிரி என்று அந்த சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம். இது பாருங்க, ஒரு வேகமாக ஒரு போட் ஒன்று போய் கொண்டிருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாவக்கட்டு துறைமுகத்தில் வந்து நேரம் வந்து இரவு மீன் சந்தையில் வந்து பாருங்க, இப்போ ஏராளமான சிங்கள மக்கள், வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்து பின் இரவு நேரத்தில் இப்போ மீன்கள் வாங்க வந்திருக்கல பாருங்க. இதெல்லாம் நிற்கிற சிங்கள ஆட்கள். என்னுடைய இடம் வெள்ளிக்கிழமை எந்தபடியார் கொஞ்சம் மீன் விற்கிற ஆட்கள் குறைவு. அப்படி இருந்தும் ஒரு இதுக்கு வந்து கொஞ்சம் பேர் கூட விற்கின பாருங்க. எல்லாமே இப்போ இந்த நேரத்தில் எல்லாமே வாங்கி கொள்ளலாம். மீன், இறால், நண்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு சாவக்கட்டு துறைமுகத்துக்கு வந்து எத்தனை இப்போ சிங்களாக்கள் எல்லாம் வந்து பஸ்ஸுகள் எல்லாம் வந்து நிற்கிது பாருங்க. மற்றது முரல் ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா இரவில் வந்து எலும்பு. இந்த மீன் வந்து நாலு கிலோ நாலு கிலோ நிற்கிதுங்க பாருங்க. நாலு கிலோ நிற்கிது. ஏராளமான சிங்கள மக்கள்லாம் வந்து இந்த மீன் வாங்க வந்திருக்கிற இந்த இடத்துல. ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவாய் இந்த ஒரு மீன். இந்த மீன் வந்து ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த மீன் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுவாயாம் வந்து என்ன மீன் பாருங்க. வந்து இதில் நிற்கிற எல்லாம் வந்து சிங்கள மக்கள். சிங்கள மக்கள் தான் நிறைய பேர் நிற்கிற பாருங்க. மீன் மீன் வாங்குறதுக்கு பாருங்க. வந்து சாவக்கடை துறைமுகத்தில் வந்து இரவு மீன் சந்தை வந்து எப்படி நடைபெறும் என்னமா என்று பார்ப்போம். பாருங்க, முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ஐயா இருக்கிறார், ஒரு தம்பி வந்து அங்கால வந்து தொடர்ந்து நீட்டுக்கு இருக்கிறேன். இந்த சைட்டுக்கு நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் சிங்கள ஆட்கள் தான் இப்போ வந்து இதால் போய் இந்த ரோட்டால் போய் வந்து பார்த்து இந்த இடத்துல மீன்கள் வாங்கிட்டேன். இதில் ஐயா பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன மீன்கள் திரளி அப்படி வந்து சின்ன மீன்கள் வச்சு கொண்டு இருக்கிறார். அதுலேயும் ஒரு சின்ன ஒரு ஆள் தம்பி ஒரு ஆள் இருக்கிறார். இங்கே இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா ஒரு ஆள் தான். இவர் வந்து இறால் சின்ன திரளி மீன் அதுகள் வச்சு கொண்டிருக்கிறார். இதை இவரும் வந்து தடியோடு நிற்கிறார் காகம் கலைக்கிறதுக்கு. இவரும் வந்து இதில் இறால் இறால் மற்ற சின்ன சின்ன மீன்கள் இந்த தடி எறிஞ்சு ஓடி.
அண்ணா வணக்கம். எவ்வளோ காலமா இங்கே நிற்கிறீங்க?
இது நாங்கள் சின்ன வயசுலேருந்து
சின்ன வயசுல நிற்கிறீங்க என்ன?
மீன் மேலே வாங்க.
பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால்
இங்கே இருக்கிறா, சில்லறை இருக்கிறா.
இறால், மற்றது விளை மீன், நண்டு இருக்குது. பார்த்தீங்க எல்லா மீனும் இருக்குது. பாப்பா வேற கேப்பம் என்ன மாதிரி. இங்கே பார்த்தீங்க பெரிய மீன் இருக்குது. வணக்கம். இது என்ன மீன் இது?
ஓ இது இது கடல் விரால்.
கடல் விரா. இது என்ன என்னம்மா என்ன விலை? ஒரு கிலோ ஒரு கிலோ அஞ்சூறு.
ஒரு கிலோ அஞ்சூறுரூவா. ஒரு கிலோ ஒரு கிலோ அஞ்சூறு.
இது என்ன மீன்?
இது சுறா.
சுறா. இது என்ன விலை? ஒரு கிலோ ஒரு கிலோ முந்நூறுரூவா.
ஒரு கிலோ முந்நூறுரூவா. ஒரு கிலோ. ம் இது ஓரா.
மற்ற இது வந்து ஒட்டி ஓரா. இது என்ன விலை?
இது ஒரு கிலோ அறநூறு. ஒரு கிலோ.
ஒரு கிலோ அறுநூறுவா. இந்த மீன் பாரு.
எது? ஓ அது வேறு.
இது என்ன விலை? ஒரு கிலோ ஒரு கிலோ ஆயிரமா?
அது ஒரு கிலோ ஆயிரம். ஒரு கிலோ.
மற்ற இதில் இருக்கிற மீன் இந்த மீன் கலவா என்ன?
இது கிழவா. இது ஓ இது இப்படி ரெண்டு வாங்க அஞ்சூறுரூவா.
இது என்னம்மா விலை?
அப்படி ரெண்டு வாங்க.
ஆ, இந்த ரெண்டு பங்கும் அஞ்சூறு.
ஓ ஓ மலிவு தான் இப்போ மீன் கொஞ்சம்.
மீன் நல்ல ஒரு மலிவு என்ன?
நல்லூர்றானே, நல்லூரோட மலிவு மீன் கொஞ்சம். ஓ இது ரெண்டு வாங்க.
அப்போ இந்த மீன் இதில் இருக்கிற மீன் ரெண்டு பக்கம் இருக்குது அஞ்சூறுரூவா.
இது அஞ்சூறுரூவா ரெண்டு வாங்க. ஆ
இது நண்டு கிலோ அறநூறுரூவா.
ரெண்டு கிலோ அறநூறுவா. ஒரு கிலோ. ஓ இவ்வளவு எண்ணூறுரூவா ஒரு கிலோ.
இது வந்து விளை மீன் ஆ எண்ணூறுரூவா. ஒரு கிலோ எண்ணூறுரூவா.
ஒரு கிலோ எண்ணூறு.
இறால்
இறால் ஒரு கிலோ ஆயிரம் ஒரு கிலோ.
ஒரு கிலோ ஆயிரம் ரூபா.
ஓ கணவாயம் ஆயிரம் ஒரு கிலோ.
கணவாய் ஆயிரம் ரூபா.
ஓ ம் என்ன அஜய்.
வணக்கம். வணக்கம். என்ன பேர் உங்களோட? அஜயா.
ம் நான் இப்போ ஒரு வருஷம்.
எவ்வளோ காலம் இங்கே சந்தையில் நிற்கிறீங்க? ஒரு வருஷம் நிற்கிறீங்க. இன்றைக்கு என்ன மீன் கண்ட விலையல்
இப்போ மீன் இப்போ நல்லூரான மலிவு கொஞ்சம்.
மலிவா?
ம்
அப்போ எத்தனை மணி வரைக்கும் இந்த சந்தை வந்து இயங்குற பின்னேரம் இரவு?
இங்கே இரவு எட்டு மணி தட்டு நடக்கும். சில பேர் வேலைக்கு போவாங்க.
ஆ இப்போ பின்ன எத்தனை மணிக்கு வந்தால் இங்கே வாங்கி கொள்ளலாம்? பின்னேரத்து எத்தனை மணி?
இங்கே நாலு மணிக்கு பிறகு வந்தால் சரி கணக்கு.
நாலு மணிக்கு பிறகு வந்து வாங்கினா எட்டு ஒம்பது எட்டு.
ம் எட்டு எட்டு மணி தான் மேக்ஸிமம். அது பிறகு ஒரு நிற்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ அப்போ இன்றைக்கு வந்து கொஞ்சம் மீன் மலிவு.
இப்போ கொஞ்சம் மற்ற வெள்ளிக்கிழமை தானே, அதோட ஆக மலிவோ.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றபடியாக கொஞ்சம் ஆட்கள் குறைவே என்ன விற்கிறார்கள்.
ம் ம்.
இந்த பார்த்தீங்க சொன்னால் இந்த அன்னை டைம் வந்து நிறைய மீன்கள் இறால் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்க சொன்னால் விலை மீன், இறால், மற்ற இதில் இருக்க விலை மீன், மற்ற ஓரா எல்லாம் இருக்குது. பாப்போம் என்னம்மா இன்றைக்கு. இது கனவா என்ன விலை?
கனவா இது ஆயிரத்தி அறநூறுவா.
ஆயிரத்தி அறநூறுவா. என்ன இது சின்ன கனவா என்ன?
இந்த சின்ன கனவா ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறு. இது பாறை என்ன? இந்த பாறை மீன் கிலோ ஆயிரம் ரூபா.
வேறு கிலோ ஆயிரம். இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறு.
ம்
இது வந்து விலை மீன்.
மீன் இது பெரிய கொம்மணி மீன், தூண்டி மீன்.
ஆ
இது ஆயிரத்தி நானூறுரூவா கிலோ.
இது கொம்பனி மீன்.
பூரா வந்து எண்ணூறுரூவா.
ஆ இது வந்து ஆயிரத்தி நானூறுரூவா ஒரு கிலோ. இங்கே இது வந்து பெரிய பெரிய மீன் பார்த்தீங்கன்னா பெரிய மீன்.
இது எக்ஸ்போர்ட்டுக்கு எடுக்கிற மீன் இது.
எக்ஸ்போர்ட் இது எப்படி இது இருக்கேன் நீங்கள் தூண்டில் இருக்கேன் நீங்கள் இந்த தூண்டிலோட இருக்கீங்க.
ஓ தூண்டி மீன், தூண்டிலோட தூண்டிலோட இருக்கு.
இது ஒன்று என்ன விலை? எத்தனை கிலோ வரும்?
இது ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ வரும்.
ஒன்றரை கால் கிலோ ஒன்று.
ஓ ஒன்றரை.
இப்படி இப்போ எப்படியே வாங்குறேன்னு சொன்னால் ஒரு மீன்
இப்படியே வாங்குறேன்டா ஒரு ஆயிரத்தி அறநூறுவா.
ஆயிரத்தி ரூபா வரும். என்ன விலை மீன்?
அப்போ இறால்
இது வெள்ளை இறால்.
வெள்ளை இறால் என்ன?
இது வளர்ப்பு இறாலில் இது கடல் இறால். இப்போ இறால் கொஞ்சம் சீசன் குறைவுன்றபடியே இந்த இறால் விற்கிறோம்.
கடல் இறால்
இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு கிலோ வெள்ளை இறால் என்ன?
ஓ, இதே மாதிரி வளர்ப்பு இறாலும் இருக்குது. அது நாங்கள் விற்கிறோம், இங்கே விற்கல. அது இது கடல் இறால்.
இப்போ வளர்ப்பாங்க. இது என்ன டேஸ்ட்டாக இருக்குமோ?
ஓ, இது நல்ல டேஸ்ட்.
நல்ல டேஸ்ட்டாக என்ன?
ஓ,
ஆ இதில் இருக்க சின்ன விலை மீன்
இது சின்ன இவ்வளோ மீன். இது ஆயிரத்தி நூறுரூவா கிலோ, ஆயிரம் ரூபா போடலாம்.
ஆயிரம் ரூபா போடலாம் என்ன?
ம்
வணக்கம், உங்க உங்களோட பேர் என்ன?
வணக்கம் பாஸ். என்ன சசி?
ஆ இப்போ எவ்வளோ காலமாக இந்த சந்தையில் நிற்கிறீங்க?
இந்த சந்தையில் பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷம் நிற்கிறீங்க என்ன? அப்போ இந்த இந்த சந்தை வந்து இது பின்னேரம் எத்தனை மணி வரைக்கும் இயங்கும்?
கிலோ ஆயிரத்தி நூறுவாக்கா. இது இப்போ நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி, இரவு எட்டு நைட் எட்டு மணி வரை.
நாலு நாலு மணிலேருந்து பின்னே இரவு எட்டு மணி இப்போ நீங்கள் வந்து பின்னேரத்தில் வந்தால் உங்கள்கிட்ட மலிவாக வாங்கி கொள்ளலாம் என்ன?
ஓ, மலிவா வாங்கலாம்.
இன்றைக்கு என்ன மீன்கள் மலிவோ?
இன்றைக்கு கொஞ்சம் வெள்ளிக்கிழமான மலிவு.
மலிவு என்ன?
ஓ,
சரியா, நீங்கள் வியாபாரத்தை பாருங்க, என்ன குழப்பக்கூடாது.
சரி சரி.
இதில் இன்ஜினை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலே ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கிறார். இந்த ஐயா வந்து மீன்கள் விற்கிறார். இந்த இந்த இதில் வந்து ரெண்டு இடத்துல ரெண்டு மூன்று இடத்துல வந்து மீன்கள் வெட்டு வெட்டுற இடம். இந்த இடத்துல வந்து ஐயா சின்ன திரளி மீன் அப்படின்னு நிறைய மீன்கள் வச்சிருக்கிறார்.
மேடம் ஆயிரத்தி அஞ்சூறு ஏ உங்களை வைக்கும் ஒரு இடத்துல எடுங்க சார். இதான் கண்டா அப்படி யாரும் போட்டு தர பெரிய இல்லை போட்டு சரி அஞ்சூறு தான் சரி எப்படி தர மாட்டாங்க. ம் இதில் விலை வேறு எழுநூறுவா நூறுரூவா கொடுங்க சரி நூறுரூவா கொடுங்க.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம், சொல்லுங்கள். என்ன பிரதீபன்.
புரியல.
பிரதீபன்
பிரதீபனா? அப்போ இங்கே வந்து சாகரத்தில் வந்து எவ்வளோ காலமாக இங்கே நிற்கிறீங்க, மீன்கள் விற்கிறீங்க?
இருபது வருஷமாக இருக்கிறேன்.
இருபது வருஷமா? அப்போ இன்றைக்கு வந்து மீன்கள் என்னம்மா இன்றைக்கு விலை என்ன மாதிரி?
என்ன நாங்கள் இருபது வருஷமாக நிற்கிறோம்.
ஆ
நான் ப இருபது வயசில் வந்தேன் நான் இங்கே வியாபாரம் செய்ய சொல்லி.
ஓ ஓ ஆ
இப்போ எனக்கு நாற்பது வயசு. ம் நான் பாஸ் ஒரு சந்தை தான் போகிறது.
ஓ ஆ
விடிய எடுத்து ஐஸ் பண்ணி பின்னேற பின்னேற மார்க்கெட் மட்டும்தான் இந்த பிஸ்னஸ்.
ஆ
இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தானே, பெருசாக தொழில்கள் போயிருக்காது.
ஓ போயிருக்கு.
இந்த இறால் எல்லாம் இப்போ கொஞ்சம் விலை தான்.
ஓ ஓ ஓ
இல்லை இப்போ சீசன்கள் இல்லை, சீசன் இல்லை. இறால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படி போகுது.
ஓ
ஆனால் ஒரு பருவம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு பிறகு கண்டா கொஞ்சம் ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எழுநூறுவா போகும் இறால்.
ம்
இப்போ கொஞ்சம் வெளிநாட்டு சீசன் தான், ஆட்கள் வந்து நிற்கிறாங்க.
ஆ ஆட்கள் வந்து நிற்கிறேன்.
அதுக்காண்டி இறால் கொஞ்சம் விலையாக போகுது. ஏன்னா விலை எடுப்பினோம்னு சொல்லி நம்பி நாங்கள் சோறா விலை வச்சு எடுத்து விற்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ ஆ
மற்ற கணவாயும் கொம்பனியை ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு எடுக்கிறாங்க பெரிய வன் கணவாயெல்லாம்.
ம்
எங்களுக்கு ஒரு ஒரு அளவான சைஸ் ஒரு ஆயிரத்தி எண்ணூறுரூவா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், ரெண்டாயிரம் விற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
இப்போ வெளிநாட்டு சீசன் ஆட்கள் இருக்கிறபடி எங்களுக்கு போய்கொண்டிருக்கு. மற்ற மீன்கள் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நல்ல மூட்டம் மீன்கள் படுற சீசன் இல்லை தானே.
அதில் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கேன்.
கொஞ்சம் விலை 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 குறைவாக இருக்குது. மீனும் பாலும் குறைவு, பிடிவாலும் குறைவு.
ஆ ஆ அப்போ இன்றைக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து இறால் மற்ற கணவாய் மற்ற மீனெல்லாம் விற்கிறீங்க.
ம்
இப்போ நார்மலாக இன்றைக்கு இறால் என்ன விலை ஒரு கிலோ?
ம் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் போகுது. நாங்கள் ரெண்டாயிரம் விற்கிறோம்.
ஆயிரத்தி ரெண்டாயிரம்.
நாளை கண்டா ரெண்டாயிரத்தி எழுநூறு போவோம் இங்கே காக்கதியில்.
ஆ இறால்
வேறு மார்க்கெட்டுகளாண்டா கொஞ்சம் விலை குறையாக போகும். இங்கே கொஞ்சம் ஆட்கள் கூடுதலாக வாரபடியா இங்கே வெளிநாட்டு ஆட்கள் வருவினம்.
ஆ ஆ ம்
வேறு வேறு அங்கே கொழம்பு கிழம்பு அந்த மார்க்கெட்டை எல்லா இடத்துலேருந்து வந்து எடுத்துக்கொண்டு போகிறதுக்கும் வாராங்க.
ம்
வவுனியா வியாபாரி எல்லாம் பெரிய கொஞ்சம் விலையாக இருக்குது இங்கே.
விலையா
ஏன்னா இந்த கால்களும் ஒரு தொழிலாளிக்கு என்ன ரெண்டு மூணு கிலோ முந்தி பேர் ரெண்டா பத்து பதினஞ்சு கிலோ வரும். இப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த நீர் வகையும் சரியில்லை. அப்போ கொஞ்சம் இறால்கள் குறைவு.
குறைவா? இப்போ நார்மலாக இப்போ இரவு நேரத்தில் இங்கே வந்து இயங்குற நேரத்தில் எவ்வளோ இப்போ நார்மலாக என்ன விலைக்கு மீன் வாங்கி கொள்ளலாம் இன்றைக்கு? இப்போ ஒரு கிலோ
இந்த காலமையை விட கொஞ்சம் ஒரு அரைவாசி விலைக்கு இங்கே உழைச்சி வண்டி வேணும். இங்கே என்ன தான் பின்னரும் வேலை ஆற வருவாங்க. மேசங்காரங்கள் அவங்க இவங்க அப்புறம் டிப்பர்காரர் அவையில் வேலையெல்லாம் வந்து ஒரு விலையை பார்த்து பண்ணிட்டு போகிறாங்க வந்து.
பார்த்து வாங்கிட்டு போயினேன் என்ன என்ன பின்னேரம் தானே வேலை முடிஞ்சது தான் அவையும் வந்து வாங்கிட்டு அடுத்த நாள் சமைக்கலாம் என்ன.
ம் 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 அவையும் வந்து கணக்காக ம்
இப்போ நார்மலாக ஒரு அஞ்சூறு ஆயிரம் ரூபாய்க்கு பின்னேரம் வந்தால் வாங்கி கொள்ளலாம் என்ன.
வாங்கி வாங்கி கொள்ளலாம்.
ஓகே, நன்றி. ஏன்
வேறு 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 மணி வடிவான வடிங்க
வடிவான
கரையா கரப்புறான் பிள்ளையார் பின்னால்
சரி.
ஆ
வெறும் வந்து திரளி மற்றது ஒட்டி எல்லாமே வச்சிருக்கிறாரு.
கருவாச்சனை ஒட்டி ஓரா
ஒட்டி ஓரா.
செங்கனி
ஐயா என்ன விலை மீன் இன்றைக்கு?
இது எது?
என்ன என்ன விலை நார்மலாக இன்றைக்கு என்ன விலை விற்கிறீங்க மீன்?
இது அஞ்சு இது அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சு ரெண்டே தொழில் மீன் தான்.
ஆ தொழில் இல்லையா?
இது இந்த இப்போ நான் இந்த விலைக்கு எடுத்தேன்.
அப்போ நார்மலாக இப்போ என்ன விலை இப்போ இந்த மீன்? இது என்ன மீன்?
இது ஓரா வெள்ளை, இது ஓரா, இது புள்ளி ஓரா.
ஓ ஓ ராவல். ஆ இல்லை, என்ன விலை ஆகுது ஒரு கிலோ?
இது அப்படியா ஆ
ஆயிரமா? அப்படியே இதில் இருக்க அப்படியே ஆயிரம் என்ன? ம் இப்போ இந்த திராளி
திரளி அது நானூறு, இது அஞ்சூறு.
நானூறுரூவாயா?
என்ன மீன் பார்க்குறீங்க?
அந்த கருவா முந்நூறு,
கடத்தல வேணுமே
இந்த இந்த திரு கரு அது என்ன விலை?
இது கருவா அப்படியே முந்நூறு.
அப்படி எவ்வளோ? அப்படியே முந்நூறுரூவா.
ஒரு கிலோ கூட தான்.
ஒரு கிலோ கூட வருமா? ஒரு கிலோ கூட வரும். அப்படியே முந்நூறுரூவா.
சீப்பராக விற்கிற ஆள் வர இந்த மார்க்கெட்டுக்கு.
அப்படியே மார்க்கெட்டில் விலை குறைவாக விற்கிறவர்.
ஆ ஆ
என்னம்மா இன்றைக்கு நண்டுண்ட என்ன ஒரு என்ன விலை ஒரு கிலோ நண்டு இன்றைக்கு? ஆயிரம் ரூபாயா? வேறு திரளி மீன் அஞ்சூறுரூவா ஒரு கிலோ. அப்போ கணவாய் ஆ ஆயிரம் ரூபாயா? சரியா. மீன்கள் வந்து வெட்டியும் கொடுக்கப்படும் பின்னே.
உங்களுக்காக தானே இப்படி வடிவா வெட்டி தரேன். அது எங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுது. நீங்க சொன்ன மாதிரி வெட்டியிருந்தா.
வணக்கம் அண்ணே, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். இங்கே பேர் தமிழ்ச்செல்வன்.
தமிழ்ச்செல்வன். ஆ, நீங்கள் வந்து எவ்வளோ காலமாக இந்த சந்தையில் நிற்கிறீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம்.
பத்து வருஷத்துக்கு மேலே. இப்போ இரவு மீன் சந்தை வந்து எத்தனை மணி தொடக்கம் இந்த இயங்க தொடங்கும்?
இங்கே பின்னரும் மத்தியானம் மூணு மணிலேருந்து இரவு ஒரு எட்டு மணி மட்டும் நடக்கும்.
நடக்கும் என்ன? இப்போ நீங்கள் வந்து என்ன மீன், இறால் இந்த எல்லாமே விற்கிற நீங்கள்.
எல்லாம் விற்கும்.
இப்போ இன்றைக்கு வந்து என்னம்மா மீன்களோட விலைகள் என்னம்மா?
இன்றைக்கு கொஞ்சம் மீன்கள் கொஞ்சம் விலை தானே. காற்று காலம் வந்துட்டு எட்டாம் மாதம் ஆறாம் மாதத்துலேருந்து பத்தாம் மாதம் மட்டும் கொஞ்சம் விலை தானே எங்களுக்கு.
விலை
மீன் கொஞ்சம் காற்றுகள்லானே கொஞ்சம் விலை தான். அதுக்கு பிறகு கொஞ்சம் சி சித்திரை வருஷம் பிறப்பு வர மட்டும் கொஞ்சம் மீன் கொஞ்சம் விலையாக போகும். அது சீசன் டைம் அது இங்கே எங்களுக்கு.
ஆ, இப்போ இன்றைக்கு வந்து நீங்கள் இறால் இன்றைக்கு விற்கிறீங்க. இன்றைக்கு இறால் என்ன விலை?
இறாலுண்டை மூவாயிரத்தி அஞ்சூறுவாண்ணே கிலோ.
மூவாயிரத்தி ஐநூறு ஒரு கிலோ.
அஞ்சூறுரூவா ஒரு கிலோ.
ஒரு கிலோ மூவாயிரத்தி. இன்றைக்கு வந்து இன்றைய இன்றைய வந்து நம்ம மீனுக்கு விலை கூடவா? இன்றைக்கு வந்து விலை கூடவா குறைவா?
இன்றைக்கு வந்து கொஞ்சம் விலை கூடத்தானே.
விலை கூட தானே என்ன?
இன்றைக்கு
இப்போ இரவு நேரம் நீங்கள் ஒரு நாலு மணிக்கு பிறகு வந்தால், மூன்று நாலு மணிக்கு பிறகு வந்தால் இங்கே மீன்கள் எல்லாம் வாங்கி கொள்ளலாம், வாங்கி கொள்ளலாம் என்ன?
தாராளமான மீன் எடுத்துன்னு போகலாம்.
ஓகே, நன்றியா.